ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா முப்பத்து மூணு நிமிடத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார பதினோரு முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த அதிசயத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை இந்த பிரபஞ்ச சக்தி உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கும் என்பதனை மனதார நம்பு. உன் ஆழ்மனம் எதை அடிக்கடி யோசனை செய்து கொண்டே இருக்கிறதோ, சிந்தித்து கொண்டே இருக்கிறதோ, அது நிச்சயமாக நடந்தே விடும். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் அப்படி எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை. அவர் உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தோடு இருப்பதாக நினைக்கிறாய். கவலை கொள்ளாதே. இன்னும் முப்பத்து மூணு நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்துவிட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு இரு. உன் ஆழ்மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டியதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும் உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார பதினோரு முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா முப்பத்து மூணு நிமிடத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். The universe has spoken to me thirty three. The universe has spoken to me thirty three என்று உன் மனதார உன் உயிரான உறவை நினைத்து கொண்டு சொல். நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். ஓம் சாய்ராம்.